தம்பி எங்கிருந்து வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற திண்டுக்கல் அப்படிங்கிற ஊர்ல இருந்து தான் வந்திருக்காருங்க. இவருக்கு என்னாச்சுன்னா கீழே விழுந்துட்டாரு ஆக்சிடென்ட்ல. அப்ப பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வலது கை பந்துக்கிண்ண மூட்டு வந்து அவருக்கு வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதாவது வந்துங்க shoulder ball fracture ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க எமர்ஜென்சிக்கு அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு எக்ஸ்ரேலாம் எடுத்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. உடனே நம்ம தம்பி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஆச்சு, அதனால வந்துட்டாரு. நேராக நம்ம வைத்தியசாலைக்கே வந்துட்டாங்க. வந்த உடனே நம்ம முதல் கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்காக வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டு போட்டு தம்பிக்கு ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தோம். கொஞ்சம் பெயின் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாம சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டு திரும்ப மூணாவது கட்டுக்காக வர சொல்லியிருந்தோம். மூணாவது கட்டுக்கும் வந்திருந்தாருங்க தம்பி. பார்த்துட்டு நாம நல்லா கையை செப்பரேட்டாக தூக்க சொன்னோம். தூக்கிட்டாரு. கொஞ்சம் ஓரளவுக்கு பெயின் இருக்கு இருந்தாலும் பட் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. ஓகே, ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம கடைசி கட்டு போட்டு தம்பியை நம்ம வழக்கம் போல வெயிட் தூக்க வச்சுட்டு அனுப்பிச்சு வச்சுட்டோங்க.